இந்த பசும்பொன் தொடர்பா சொல்லுங்க செய்தி, அது பதிவு பண்றேன்.
என்ன சொல்ல,
அந்த மழை பெய்யும்னு சொன்னீங்களா?
நான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மூணு வருஷம் கலெக்டராக இருந்தேன். அதுக்கு முன்னாலேயும் மதுரையில் மாணவராக இருந்திருக்கிறேன்.
ம்.
தேவரையா அவர்கள்
ம்.
எங்கள் குடும்பத்திற்கு ரொம்ப நெருங்கிய தொடர்புடையவர்கள்.
ம்.
அப்பா அம்மா ரெண்டு பேரும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அவர்களும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்கள். எங்கள் வீட்டிற்கு பல முறை வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அப்பாதான் வழக்கறிஞராக இருந்தார்கள். அதனால பல முறை நான் தந்தையுடன் பசும்பொன்னிலே அவர்கள் வீட்டிற்கு சென்றிருக்கிறேன். ரொம்ப அற்புதமான ஆன்மீக மகான். சில பேர் சொன்னாங்க, நான் எனக்கு இது கேள்விப்பட்டது தான், எனக்கு அதுக்கு ஆதாரமான இது தெரியாது. தேவர் பெருமானுடைய அந்த பிரம்மச்சரியம், ஒழுக்கம், அது நெருப்பு போன்றது என்று அந்த ஊர் மக்கள் சொல்லுவார்கள். ஒருவர் அவரை சாப்பாட்டிற்கு கூப்பிட்ட பொழுது அவரை சோதிப்பதற்காக நெய்க்கு பதில் விளக்கெண்ணெயை ஊற்றியதாகவும், ஆனால் அதையும் முகம் சுளிக்காமல் எந்த விதமான சலனமும் இல்லாமல் சாப்பிட்டு சென்றார்கள் என்றும் சொல்வதுண்டு. எனவே அவர்கள் ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த நிலையில் இருந்தார்கள். அரசியலிலே மிக தெளிவாக அந்த ஆங்கிலேய ஆட்சியை அவர்களைப் போல் வெறுத்தவர்கள் யாரும் பார்த்ததில்லை. அவ்வளவு கடுமையாக நாடு விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைத்தார்கள்.
எந்த வருஷம் நீங்க இருந்தீங்க கலெக்டரா ராமநாதபுரம்?
அறுபத்தி ஏழுல இருந்து எழுபது வரைக்கும் செங்கல்பட்டு, அறுபத்தொம்போது எழுபத்தி ரெண்டா இருக்கும், அறுபத்தொம்போது எழுபத்தி ரெண்டு.
மதுரை?
அதுக்கப்புறம் எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி
சரி, பசும்பொன்ல மழை பெய்யும் அன்னைக்கு அவருடைய பிறந்த நாள்.
நாங்கள் நான் இரு நான் மதுரையில் மாணவராக இருந்த பொழுதும் சரி, பிற கலெக்டராக இருந்த பொழுதும் சரி, தேவர் ஜெயந்தி என்று மழை பெய்யாத வருஷமே கிடையாது. ரெண்டு மணி வரைக்கும் கடும் வெயில் இருக்கும். என்ன இந்த வருஷம் வெயில் இருக்கே என்று நினைத்து கொண்டிருக்கிற பொழுது மாலையிலே நல்ல மழை பெய்துவிடும். தேவர் ஜெயந்தி என்று எனக்கு தெரிந்து மழை பெய்யாத வருடமே கிடையாது. பின்னால் என் தந்தை திருவண்ணாமலையில் நாங்கள் ஒரு முறை தீபத்திற்கு சென்ற பொழுது அவர்கள் எங்களுடனே வந்து தங்கியிருந்தார்கள். ரொம்ப என் மீது அன்பு கொண்டவர்கள். கடைசி காலத்தில் அவர்கள் திருநகரில் இருக்கின்ற பொழுது மறைவதற்கு சில தினங்களுக்கு முன் நானும் தந்தையும் அவர்களை சென்று பார்த்தோம். அப்போ கொஞ்சம் பேசுவதற்கு சிரமப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் என்னை கண்டு கொஞ்சம் ஆசீர்வாதம் எல்லாம் செய்தார்கள். பெரிய மகான், அரசியலிலே போஸுக்கு வலதுகரமாக இருந்தவர்கள். போஸ் மேலே அன்பு கொண்டவர்கள் ஏராளமானவர்கள். ஆனால் போஸுடைய ஆத்மாவுடனேயே இரண்டர கலந்தவர்கள் நம்முடைய தேவர் பெருமான். அவர்கள் போஸ் மறைந்தார்கள் போஸ் மறைந்தார்கள் என்பதை அவர்களுடைய மனமும் உள்ளமும் என்றும் ஏற்றுக்கொண்டதே இல்லை. போஸ் உயிருடன் தான் இருக்கிறார் என்பதை அவர்கள் இறுதி காலம் வரை உறுதியாக நம்பினார்கள். ஏனென்றால் அப்படி அவருடைய மனம் போஸ் அவருடைய மனத்துடன் இரண்டர கலந்து இருந்தது.
இன்னைக்கு தேவர் தொண்டர்கள் என்ன எப்படி இருக்கணும், அவரை எப்படி கடைபிடிக்கணும்?
யார
பசும்பொன் தேவரை
அதனால் இந்த டைம் ஆயிடுச்சு.
என்ன
இல்லை,
சொல்லுங்க.
ஏன்னா
பசும்பொன் தேவரை தொண்டர்கள் எப்படி கடைபிடிக்கணும்?
எந்த தலைவரும் தியாகத்திற்காக நாட்டிற்காக பாடுபட்ட எந்த தொண்டரையும் பின்பற்றுகிற அந்த வழிதான் தேவர் அவருடைய வழி. ஆனால் தேவர் அவருடைய வழியில் கடுமையான பிரம்மச்சரியம், விரதம் இவைகளை தொண்டர்கள் ஏற்க முடியாது, அவர்களுடைய சொந்த வாழ்க்கை. ஆனால் தியாகம், பிறருக்கு நன்மை செய்தல், எல்லோரையும் நேசித்தல், என் நாட்டுப்பற்று என்று சொன்னால் தேவருடைய தொண்டர்கள் அதிலே உறுதியாக இருக்க வேண்டும். அதில் ஜாதி மத இன வேறுபாடுகள் இன்றி தேவர் பெருமான் எல்லோரையும் நேசித்தார்கள். பல பேர் நினைக்கிறார்கள் இன்றும் ஹரிஜன மக்களுக்கு, ஆதி திராவிட மக்களுக்கு அவர்கள் அவ்வளவு நண்பர் அல்ல என்று. ஆனால் அந்த பகுதியிலே இருந்த ஆதி திராவிட மக்களுக்கு அவர்கள் செய்த மாபெரும் உதவிகளும் நன்மைகளும் பலர் இன்றும் தெரிய தெரிந்திருக்க கூடும். எனவே இன்றைய தொண்டர்கள் உண்மையான நாட்டுப்பற்றுடன் ஜாதி மத இனங்களை கடந்து
நாங்க வந்து நாங்க வந்துட்டோம் நாங்க வந்துட்டோம்
தொண்டாற்ற வேண்டும்.
நன்றி.
ஆ நன்றி நன்றி.